2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, எப்போ பார்த்தாலும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கணும், 1500 ரூபா கொடுக்கணும், 2000 கொடுக்கணும், 3000 கொடுக்கணும்னு ஏல விட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நம்ம எடுத்த மாதிரி தெரியல. நம்ம வந்து இந்த நாள் கூலி சம்பள முறைமையிலிருந்து மாறினா மட்டும்தான் பெருந்தோட்ட பகுதியில் இருக்க வறுமை குறையும். அதே நேரத்தில் 2020 நாங்கள் பாரோ எடுக்கும்போது நாங்கள் வந்த பிற்பாடு 6 மாதத்துக்குள்ளார 1000 ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி 2024 1350 ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். நான் ஏன் இதை முன்வைக்கிறேன்னா, தற்போதைய ஆளுங்கட்சியில் இருக்க அவங்களோட தொழிற்சங்க பிரிவை சார்ந்த சில தலைவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து மக்களை ஏமாத்திட்டோம், நாங்கள் வந்து காட்டி கொடுத்துட்டோம், 1350 ரூபா தான் கொடுத்தோன்னு. அப்போ அவங்க கிட்ட ஒரு தீர்வு கேட்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு நாள் சம்பளமாக 2138 ரூபா வழங்கப்படணும்னு அடிப்படை சம்பளமாக. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியில் இருக்காங்க, கிட்டத்தட்ட 3-2 பெரும்பான்மை இருக்கு, நினைச்சா வாங்க முடியும், நினைச்சா கொடுக்க முடியும். ஆனாலும் இன்னைக்கு நான் வந்து உங்களை விமர்சிக்கணும், உங்க மேல குறை சொல்லணும், தவறு சொல்லணும்னு நான் இந்த சபைக்கு வந்து பேசுவேன். மக்கள் கிட்ட உண்மையை எடுத்து 2 பேரும் சேர்ந்து சொல்லணும், இரு தரப்பினர்களும் உண்மையை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும். முக்கியமான விஷயம் இன்னைக்கு நான் சொல்றேன், ஒவ்வொரு இந்த இருக்கிற 20 பெருந்தோட்ட நிறுவனத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பளத்தை அதிகரிச்சோன்னு எங்களுக்கு தெரியும். அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வெளியே இருக்கும்போது சொல்லலாம், பெருந்தோட்ட மக்களுக்கு 2000 ரூபா கொடுக்கணும், 3000 கொடுக்கணும்னு. ஆனா உண்மையான விடயம் 10 ரூபா கூட்டி கொடுக்கணும்னா கூட ஒரு பெரும் சிரமத்துக்கு மத்தியில் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கம். அது அரசாங்கத்தோட தவறோ அரசாங்கத்தோட பிரச்சனைன்னு நம்ம பார்க்க முடியாது. இப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து கூட்டப்பந்தம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இந்த கூட்டப்பந்தம் ஊடாக பேச்சுவார்த்தை மூலியமா சம்பளத்தை அதிகரித்து ஒவ்வொரு முறையும் கொடுத்தோம். 2020 கூட்டப்பந்தம் வந்து ஒரு அடிமை சாசனம்னு சில பேர் அரசியல் ரீதியாக பேசினாங்க. அப்படி பேசும்போது கூட்டப்பந்தத்தை நாங்கள் ஆப்ரிகேட் பண்ணிட்டு சம்பள நிர்ணய சபை ஊடாக நமக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு சம்பள நிர்ணய சபை தொழிலமைச்சர் அவர்களுக்கு அடியில தான் வருது. கட்டாயம் அவங்க நினைச்சா சம்பள நிர்ணய சபையை கூட்டி 2000 அடிப்படை சம்பளத்தை தாராளமாக வழங்கலாம். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆளுங்கட்சி கிட்ட கூட நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். தயவு செய்து இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து கொடுக்கணும்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமையை ஒட்டு மொத்தமாக ஒதுக்கி வச்சிருவோம். நம்மளுக்கு வந்து இவங்க இந்த பெருந்தோட்டத்துறையில வேலை செய்யற கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கணும்னா ஒரு மாற்று முறைமையை கொண்டாந்தாகணும். அது அவுட் க்ரோவர் மாடலாக இருக்கலாம், ரெவென்யூ ஷேர் மாடலாக இருக்கலாம், ஒரு மாற்று முறைமையை ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்தாகணும். அப்படி கொண்டு வந்தால் கட்டாயம் அங்கே உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த நாள் கூலி முறைமையை நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு நீங்க ஆளுங்கட்சியில இருக்கீங்க, எதிர்த்தரப்புல இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க நீங்க சம்பளத்தை அதிகரிச்சுட்டாங்கன்னு. நாளைக்கு ஒருவேளை நாங்க ஆளுங்கட்சிக்கு வந்தா நீங்க எதிர்கட்சியில இருந்து சொல்லுவீங்க நாங்க சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும்னு. ஆனா நம்ம திருப்பி திருப்பி 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை பேசுறது பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து இன்னைக்கு சொல்றேன், 2020 நான் அமைச்சரா வரும்போது எதிர்கட்சியில இருந்து ஒருத்தர் கூட எனக்கு உதவி செய்யல இந்த மலையக சம்பந்தமா. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை நான் முன்னால் எடுத்துட்டு போகணும்னு என்னோட இஷ்டம் கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் புதிய உறுப்பினர்களா வந்திருக்கீங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் அனுபவம் இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு பொற்காலத்தில் அமைச்சராக இயங்கல, ஒரு கஷ்டமான காலத்துல தான் நான் அமைச்சராக வந்தேன். என் மனசாட்சிக்கு உண்மையா நான் வேலை செஞ்சிருக்கேன். அதனாலதான் கடந்த அமைச்சரவையிலிருந்து ஒரே ஒரு அமைச்சர் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், என்னோட முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்க தயார். ஆனா அதே நேரத்தில் இன்னைக்கு உங்ககிட்ட கிடைச்சிருக்க இந்த பாராளுமன்ற பலத்தை வச்சு மலையக மக்களுக்கு நீங்க நினைச்சா நிரந்தர தீர்வை கட்டாயம் வழங்க முடியும். நான் உடனே எதிர்பார்க்கல, மக்களும் உடனே எதிர்பார்க்கல. ஏன்னா மக்களுக்கும் தெரியும் நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு 5 வருஷம் இருக்கு. இந்த 5 வருஷத்துல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, உங்க மேல அதிகமான அளவு நம்பிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை வச்சிருக்கும் போது ஒரே இரவுல எல்லாம் மாறணும்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா நீங்க இருக்கிற காலப்பகுதியில நிரந்தர தீர்வை கொண்டு வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் தோட்ட வீடமைப்பு அமைச்சராக இருக்கும்போது நீங்க எல்லாம் ஒரு விஷயம் கவனிக்கணும். நம்ம வந்து இங்க பேசும்போது சும்மா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மலையக மக்கள் அனைவருக்கும் தனி வீடு கட்டி கொடுக்கணும். ஆனா யதார்த்தத்தை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நாட்டோட பொருளாதாரம் என்னன்னு இன்னைக்கு கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் தெரியும், இயங்குறது கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் நம்ம தவறான வாக்குறுதிகளை கொடுக்குறோம்? எல்லாரையும் தான் சொல்றேன் பொதுவா. நான் ஏன் இதை சொல்றேன்னா, 2020 நான் பாரோ இருக்கும்போது ஒரு 550 சதுரடி வீட்டின் மதிப்பீடு வந்து 9,50,000 ரூபாய். கொரோனா தொற்று நோய் வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அதே வீடு, அதே 550 சதுரடி கிட்டத்தட்ட 32 லட்ச ரூபாய் தொட்டுச்சு. என்னோட அமைச்சு, நான் முன்னாள் அமைச்சு பொறுப்புல இருக்கும்போது எங்களுக்கு கொடுத்திருக்க நிதி ஒதுக்கீடு வெறும் 3000 மில்லியன் தான். நாங்களும் பல்வேறு முறை அதை அதிகரிச்சு கேட்டோம். ஆனா அதுக்கு அரசாங்கம் இடம் கொடுக்கல. ஆகவே முதல் விஷயம், கட்டாயம் பட்ஜெட்ல வரவு செலவு திட்டத்துல மலையக மக்கள், குறிப்பா பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு அவங்களோட நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சா மட்டும்தான் நினைச்ச மாதிரி வேலை செய்ய முடியும். ஏன்னா நான் இன்னைக்கு சொல்றேன், கௌரவ பிரதி அமைச்சர் பிரதீபன் அவர்கள்கிட்டயும் நான் இதை சொல்றேன், உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 3000 மில்லியன் கிடைக்கும். அந்த 3000 மில்லியன்ல 500 மில்லியன் மட்டும்தான் ஒர்க்கிங் கேபிட்டல். 500 மில்லியனை வச்சு எப்படி வேலை செய்யறது? 10 மாவட்டங்கள் இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் வாழ்றாங்க இந்த சமூகத்துல. ஒரு ஸ்கூல் கட்டணும்னா, ஒரு 5 கிளாஸ் ரூம் வச்ச ஸ்கூல் கட்டணும்னா பெருந்தோட்டத்துல 150 மில்லியன் போதும்.
500 மில்லியன் வச்சு 3 ஸ்கூல் கட்டலாம். 3 ஸ்கூலை வச்சு நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்க முடியுமா? ஆகவே இது வந்து யார் ஆளுங்கட்சியா வரான்னு முக்கியம் இல்லை, யார் அமைச்சரா வராங்கன்னு முக்கியம் இல்லை. அந்த இன்ஸ்டிடியூஷன், அந்த நிறுவனத்துக்கு வேலை செய்யறதுக்காண்டி அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நான் ஏன் இந்த வீட்டோட மதிப்பீடை எடுத்து சொன்னேன்னா, நான் வந்து இந்த ஒரு வீடு வந்து 9,50,000 ரூபாய் இருக்கும்போது எங்களால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1000 வீடு இல்லாட்டி 2000 வீடு தான் கட்ட முடியும்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා.
32 லட்ச ரூபா ஆனோன்னு இன்னைக்கு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு மூலியமா கிட்டத்தட்ட ஒரு 200 இல்லாட்டி 300 வீடு தான் கட்ட முடியும். மொத்தமா 2,51,000 குடும்பங்கள் வாழ்றாங்க மலையகத்துல. அதுல 66,000 குடும்பங்களுக்கு வீடு இருக்கு. 1972ல இருந்து மறுபடியும் மறுபடியும் வந்த அரசாங்கங்கள், அமைச்சர்கள் வீடுகள் கட்டியிருக்காங்க. ஆனா 66,000 வீடுகள் கட்டியும் மாற்றம் வரலன்னா பிரச்சனை வீடு கிடையாது. நம்மளுக்கு பிரச்சனை காணி. காணி உரிமை முக்கியம். இன்னைக்கு வந்து 7 வருஷம் யாராச்சும் ஒரு நபர் ஒரு பூமியில வாழ்ந்தா அந்த பூமி மேல சொந்தம் கொண்டாதான் அவருக்கு உரிமை இருக்கு. 200 வருஷமா பரம்பரை பரம்பரை என்னோட சமூகம், என்னோட மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு தோட்ட துரமார் வச்சிருக்க பேரு வெளியாள். அது எந்த விதத்துல நியாயம்? இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவங்களோட ஒப்பந்தத்துல இருந்து மக்கள் வாழும் இடங்கள், ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ், அதான் அரசாங்கம் பாரம் எடுத்தாகணும். நீங்க அதை பாரம் எடுத்தீங்கன்னா கட்டாயம் மாற்றம் வரும். எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. அது ஏன் பெருந்தோட்ட பகுதியில மட்டும் ஒவ்வொரு தடவை ஒரு வேலை திட்டம் நடக்கணும்னா PHDT அந்த நிறுவனம், ட்ரஸ்ட் நிறுவனம், அவங்க மட்டும்தான் வந்து வேலை செய்ய முடியும். அவங்க மட்டும்தான் ரோடு போடுறாங்க, ஸ்கூல் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏன் கல்வி அமைச்சியால ஸ்கூல் கட்ட முடியாத பெருந்தோட்டத்துக்குள்ளார? RDAல ரோடு போட முடியாத பெருந்தோட்டத்துக்குள்ளார? NHDAல வீடு கட்ட முடியாதா? அப்படி இருக்கும்போது தேசிய நீரோட்டத்துக்குள்ளார மலையக மக்களை உள்வாங்கணும்னா அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் அவங்களுக்கு போய் சேரணும். நான் ஏன் இதை எடுத்து சொல்றேன்னா, இன்னைக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருக்க பொருளாதார நிலைமையை பொறுத்து எல்லாருக்கும் வீடு கட்ட முடியாது. கிட்டத்தட்ட 1,57,000 வீடுகள் தேவை மலையக மக்களோட வாழ்க்கையை மாத்தணும்னா. ஆனா அவங்க எல்லாருக்கும் வீடு கட்டி தர முடியாது. அது உண்மை, அது நம்ம இன்னைக்கு ஏத்துக்குவோம். ஆனா அதே நேரத்துல 1,57,000 குடும்பங்களுக்கு அவங்க வாழ்ற காணியை சொந்தமாக்கி கொடுக்க முடியும். இப்ப நாங்க பாரோ எடுக்கும் போது உரிமையா என்கிற திட்டத்தின் அடியில காணியை பிரிச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நான் என்கிற 1.5 லட்சம் 2 லட்சம் குடும்பங்களுக்கு காணிகள் வழங்கப்பட்டுச்சு. ஆனா மலையகத்துல மட்டும் நாங்க அவ்வளவு போராடி கூட 1161 காணி உறுதி பத்திரங்கள் மட்டும்தான் தயார் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எதிர்கட்சியோட பிரச்சனையோ ஆளுங்கட்சியோட பிரச்சனையோ அரசியல் ரீதியான பிரச்சனையோ கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் பெருந்தோட்ட நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் என் தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் இந்த தோட்டத்துல வாழ முடியும். தோட்டத்துல வேலை செய்யலைன்னா வெளியே போய் ஆகணும். இது ஏன் கட்சிக்காரனுக்கு மட்டும் இல்லை. நான் தயவு செய்து இப்ப முன்கூட்டி சொல்லிக்கிறேன், இல்லாட்டி சில பேர் சொல்லுவாங்க நான் அரசியல் ரீதியா பேசுறேன். நான் இப்ப கூட சொல்றேன், இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சியை பிரதித்துவப்படுத்தி மலையகத்திலிருந்து உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இன்னைக்கு கலாச்சாரத்தை மாற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்க கையில அதிகாரம் இருக்கு. நீங்க எதிர்கட்சி அரசியல் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க இன்னைக்கு சபைக்கு வந்து இவ்வளவு காலமா எங்களுக்கு ஒன்றும் நடக்கல ஒன்றும் நடக்கலன்னு சொல்றது முற்றிலும் ஒரு தவறான விஷயம். உங்க மனசாட்சிக்கு உண்மையா நீங்க பேசினா உங்களுக்கும் தெரியும். மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்கள் வந்து கல்விக்கும் காணிக்கும் அடையாளத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தனால இன்னைக்கு இந்த சபையில நீங்க வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් ඔබතුමා.
அதை யாரும் மறக்கக்கூடாது. ஆனா நான் இங்க வந்து வரலாறு பேச விரும்பல. என்னோட 5 வருஷம் அரசியல் காலத்துல நான் எந்த இடத்துலயும் வரலாறு பேசி நான் அரசியல் பண்ணது கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன், நான் 5 வருஷத்துக்கு முன்னால வந்து அதே நோக்கம் அதே இஷ்டத்தோடு தான் நான் இன்னைக்கும் இங்க இருக்கேன். முழுமையான அளவு உதவி செய்யறதுக்கு நானும் தயாரா இருக்கேன். எங்க கிட்ட தெளிவா சொல்றோம், எங்க கிட்ட கடந்த 5 வருஷத்துல பெருந்தோட்ட நிறுவனங்கள் கிட்ட இருந்த குறைபாடுகள், அவங்களோட அநீதிகள்,
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவங்களோட அநீதிகள் அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்க சில விஷயங்கள் சம்பந்தமாக எங்களுக்கு ஆதாரமும் இருக்கு. அதுக்கு எப்படி தீர்வெடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நம்ம வந்து வீடு கட்டும் போது வீடு கட்டுறதுக்கு பேர் முன்னேற்றம் கிடையாது. வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குறது தான் முன்னேற்றம். இன்னைக்கு நம்ம கட்டியிருக்க நிறைய வீடுகள் விற்கப்பட்டிருக்கு. மக்கள் திருப்பி லைனறைகளுக்கு போயிருக்காங்க. அவங்க பொருளாதார பலத்தை ஏற்றி ஆகணும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ஆகவே தயவு செய்து இறுதியாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நம்மளுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு உங்க எல்லாருக்கும் கிடைச்ச வாய்ப்புன்னு மட்டும் நான் பார்க்கல, இது நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க வாய்ப்பு. நான் வந்து என்னைக்குமே கலாச்சார ரீதியாக ஒரு மலையக தமிழன் சொன்னாலும் இன ரீதியாக நான் வந்து ஒரு இலங்கையர். அப்படி இருக்கும்போது உங்க எல்லாரோடையும் சேர்ந்து கட்டாயம் நாங்கள் ஒத்துழைச்சு எந்த விதமான பதவி சுயநலமான இஷ்டங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சால் கட்டாயம் எங்களுக்கு தெரியும் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும்னு. ஆகவே இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.